இந்த பாருவும் கமருதீனும் இன்னும் எவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் அவங்க திருந்த போறது இல்ல. மைக்கை மறைச்சு பேசுறது, காதுல போய் ரகசியம் பேசுறது, இந்த மாதிரி நிறைய டைம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு 2-3 டைம் வார்னும் பண்ணியாச்சு bigg boss. ஸோ நேத்தும் அதே தப்பு திரும்ப பண்ணதால ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு. அவங்களுக்கு மட்டும் இல்லாம வீட்டுக்கே மொத்தமா பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இனி பால் கிடையாது, முட்டை கிடையாது, டீ காஃபி எதுவும் குடிக்க முடியாதுன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. ஸோ இதுக்கு மனசார மன்னிப்பு கேட்கிற மாதிரியே 2 பேரும் தோப்பு கரணம் போடுறாங்க. கேமராவை போய் சாரி கேட்கறாங்க. ஆக்சுவலா இதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா அவங்க சாரி கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏற்கனவே 2-3 டைம் பண்ணி அதை வார்னிங் கொடுத்தும் அவங்க திருந்தலை அப்படிங்கிற போது தான் அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. பாரு ரொம்பவே ஃபீல் பண்ணி சாரி கேட்கிற மாதிரி கேமரா முன்னாடி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அவங்க அதை எதுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த ஒரு காரணத்தை வச்சு நம்ம எல்லாரும் மட்டம் தட்டுவாங்களே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். பார்வும் கமருதீனும் அவங்க அப்படி பண்ணது தப்புன்னு நிஜமாவே உணர்ந்திருந்தாங்க அப்படின்னா அந்த தப்பை திரும்ப பண்ணாம தானே இருக்கணும். ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு காலையிலேயே பார்வும் கமருதீனும் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சாங்க. ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு பார்வதா கமருதீன் காதுல போயிட்டு ரகசியம் பேசிட்டு இருக்காங்க. அதுவும் கமருதீன் சொல்றாரு பாருக்கிட்ட, ஆப்போசிட்ல விக்ரம் உட்காந்துருக்கான், இப்ப வேணாம் அப்படின்னு சொல்றாரு. பார்வதி சொல்றாங்க, அவன் இருக்கும்போதே தான் பண்ணணும் அப்படின்ட்டு காதுல போயிட்டு ரகசியம் பேசுறாங்க. ஸோ மைக்கை மூடிக்கிட்டோ மைக்கை எடுத்துட்டோ தானே பேசக்கூடாது, காதுல போய் நான் ரகசியம் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி பாரு பேசியிருக்காங்க கமருதீன் கிட்ட. ஸோ இவங்க எவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் இவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. பாருக்கும் கமருதீனுக்கும் நல்ல பொட்டன்ஷியல் இருக்கு, செம்மையா அந்த கேமை விளையாடலாம். பாரு நெகட்டிவா இருந்தாலும் கேம் நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க கமருதீன் கூட சேர்ந்து அவங்க கேம் அவங்களே லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாருவும் கமருதீனும் எப்ப தனித்தனியா கேம் விளையாடுறாங்களோ அப்பதான் அந்த கேம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.